இது bismi radio company profile. இவங்களோட ஒரு நோக்கம் என்னென்னா, சமுதாய சேவைக்காக தாவா பணி செய்கிறாங்க. அந்த மாதிரி துனியாவிலையும் சில நல்ல காரியங்கள்லாம் செய்கிறாங்க. அவங்க பேட்டி எடுத்தோம், அவங்கள போட வேணான்ட்டாங்க. அந்த மாதிரி அவங்களோட இது தனிப்பட்ட முறையில் அவங்க பேசுகிறேன்றாங்க. நல்ல விஷயங்கள்லாம் போட வேணாம்ப்பா, இது மட்டும் போடுங்க அப்படின்னா. ஏன்னா இது வந்து நம்ம அட்வர்டைஸ் பண்ணுறோம், நல்ல விஷயத்தை போகிறோம். ப்ரேயர் ஷெட்யூல்டு பார்த்தீங்கன்னா கிப்லா கரெக்ஷன், குர்ஆன், இஸ்லாமிக் கேலண்டர், இது வந்து மஸ்ஜித் லொக்கேட்டர், எங்கே பள்ளிவாசல்னு காட்டுறது, இந்த ஹலால் ஃபுட்டு, இதெல்லாம் எங்கே உங்களுக்கு உபயோகம்னா மேலப்பாளையத்துலேயோ சென்னையிலேயோ உபயோகம் ஆகுதோ இல்லையோ, பல ஊர்களுக்கு பல நாடுகளுக்கு இதை அவங்க டெவலப் பண்ண போகிறாங்க. அதில் சிங்கப்பூர்லலாம் இருக்கனால சிங்கப்பூரில் டெவலப் பண்ணுறாங்க. ஏன்னா சைனா அந்த மாதிரி சிங்கப்பூர், மலேசியா சில நாடுகளில் வந்து பார்த்திங்கன்னா ஹலால் ஃபுட்டே கிடைக்காது. அங்கே போகும்போது தான் அவங்களோட இந்த இதோட பிரயோஜனம் புரியும். இங்கே புரியாது. Social media, direct Bismi WhatsApp பார்த்துங்க. அவர் ஆடியன்ஸ் இதுக்காக அவங்க வந்து ஃபண்டு கலெக்ட் பண்ணி அவங்களுக்குள்ளே போட்டுக்கிறாங்க பொழுது ரொம்ப காசெல்லாம் வந்து இதுக்காக செலவு பண்ணுறாங்க. அப்புறம் அவங்களோட பேம்ப்ளெட்டே காஸ்ட்லியாக இருந்து அட்வைஸ் ஆப்பர்ச்சுனிட்டி பார்த்துங்க. Audio ads, you can create compelling audio பார்த்துங்க. Your business and எல்லாம் பார்த்துங்க. தெளிவாக தெரியாது, அவங்க ஆப்பில் போய் நீங்கள் பார்த்துக்கலாம். இப்போ நம்ம வந்து ரெஃபர் தான் பண்ணுறோம். டிஜிட்டலைஸ் நல்லா தெளிவு இல்லைன்னா அதில் பார்த்துக்கணும். Why advertise with Bismi radio. அப்போ ஏதாவது ஒன்றா என்கிட்ட கான்டாக்ட் பண்ணுங்கள். நான் அவரோட இவர் கொடுத்த அம்சா பாயின்னு இருக்கார், இந்த இவங்க வந்து இதில் அவர் பார்ட்னராக அதில் அவர் வந்து அவங்க பேசினார் எங்ககிட்ட. அவர் வந்து என் நம்பரை வச்சுருக்கேன், அவங்க கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அவர் அம்மாப்பேட்டைக்காரர். இந்த மாதிரி நல்ல மனிதர்கள்லாம் நம்ம தீனுக்காக சேவை செய்கிறாங்க, நிறைய காசு செலவு பண்ணுறாங்க, நேரங்களை கொடுக்குறாங்க. வாழ்க்கை பணம் கூட பிரச்சனை இல்லை. அவங்களுக்காக இதை பேம்ப்ளெட்டை தூக்கின்னு அந்த இதில் சுற்றுறாங்க. அவங்களுக்கு எந்த விதமான பிரயோஜனமும் இல்லாமல் சுற்றுறாங்க துனியாக்காக, ஆகிறதுக்காக. பெரிய ஆகிறது சம்பாத்தியம். இவங்களாம் வந்து program advisor committee members, PAC.
Chairman program Jahangir. இந்த மாதிரி படிச்சுட்டு கூட நிறைய பேர் நல்ல தீன்தாரான சிந்தனையில் வாழக்கூடியவங்க இருக்காங்க. சில பேர் தரித்திரியாக சுற்றுறவங்க இருப்பாங்க, அதையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. படிச்சுட்டு சுற்றுவாங்க, படிக்காமல் சுற்றுவாங்க, ரெண்டு ரகம் இருக்குது. இவங்க வந்து நல்ல குவாலிட்டியான ரகம், படிச்சுட்டு தீனோட இருந்துட்டு பணமும் சம்பாரித்து தீனுக்காக செலவும் பண்ணுறாங்க. இது உயர்ந்த அந்தஸ்தில் உள்ளவங்க. இவங்க பொறாமப்படக்கூடிய மனிதர்களாக வாழ்கிறாங்க. நம்ம குறைஞ்சபட்சம் இந்த மாதிரி மனிதரை ஊக்குவிச்சாலே அவங்களுக்கு பெரிய சந்தோஷம், நம்மளுக்கு அந்த நன்மை வந்து சேரும். பார்த்துங்க. Bismi radio PRC members list 23 சரிங்களா? இது டெஸ்ட்டு லிஸ்ட்டு சிங்கப்பூர் பார்த்துங்க. இது நான் நியூயார்க், இது வந்து இந்தியா. ஒரு சேனல் ப்ரோக்ராம் நைஸ். இது மலேசியா, இது சிங்கப்பூர், இது சிங்கப்பூர் அப்துல் வாஹித். இது என்னது சிங்கப்பூர், சிங்கப்பூர், சிங்கப்பூர் USA. இது பார்த்துங்க, அவர் 5th anniversary celebration memories பார்த்துங்க. பிஸ்மி ரேடியோ அங்கெல்லாம் எல்லாம் அதுக்காக ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க. இது இந்தியாவில் இன்னும் டெவலப் பண்ணல. இவர்கிட்ட பேசணும், இவர் வந்தார், கீழக்கரக்கார் இவர் நம்மகிட்ட பேசினார். நான் போட முடியாத சூழ்நிலை இருக்குது. அவங்க அந்த நான் உதவியெல்லாம் செய்கிறாங்க, அதெல்லாம் சொல்லக்கூடாதுன்ட்டாங்க. தீனுக்காக செய்கிறோம் அப்படின்றாங்க. நல்ல மனிதர்கள், பணத்தை வச்சு வீணாக பண்ணல, அவங்க துனியாவுக்காக ஆகிறதுக்காக செலவு பண்ணுறாங்க. பிஸ்மி ரேடியோ பார்த்தீங்களா? பிஸ்மி ரேடியோ பணம் மட்டும் வாழ்க்கை கிடையாதுன்றதை அவங்க எடுத்து சொல்கிறாங்க. பணம் மட்டும் வாழ்க்கை இல்லை பாய், நாங்கள் சம்பாதிக்கணும்னா இதை விட ஜாஸ்தி சம்பாதிக்கக்கூடிய இடத்துல இருக்கோம் சிங்கப்பூரில். ஆனால் அதை விட்டுட்டு இந்த வேலையை நாங்கள் செய்கிறோம் அப்படின்றாங்க. சுவை சிங்கப்பூர் கம்பெனி தான், அதை போட்டிருக்காங்க ஸ்பான்சர். நம்ம போட்டிருக்கோம்ல, அந்த அவங்கள சந்தித்த ஓனரை நம்ம வீடியோ பேட்டி போட்டிருக்கோம். சுவை அவங்களும் சிங்கப்பூர் கம்பெனி தான். அவங்களும் சிங்கப்பூர் கம்பெனிங்க, எம்இஎஸ் குரூப் எல்லாம் சிங்கப்பூர் கம்பெனி, அவங்க ஸ்பான்சர் பண்ணுறாங்க. சிங்கப்பூர்லேருந்து நம்மளுக்கு டெவலப் பண்ணுறாங்க. நம்ம தமிழர்கள் தான் எல்லாமே. அல்லா தஆலா அவங்களுக்கு நல்ல எண்ணத்தை கொடுத்துருக்கான். இப்போ எல்லாம் ஏஐலாம் வந்து தஸ்பி எல்லா டெக்னாலஜியும் கொண்டு வந்துட்டான். பார்த்துங்க.
பேம்ப்ளெட்டே இவ்வளோ ஃப்ரீ எடிஷனுக்கு இவ்வளோ பேம்ப்ளெட் கொடுத்துக்குறாங்க பார்த்து. அவங்க நம்பர் ஃபாரின் நம்பர் நினைக்கிறேன். பார்த்துங்க. கிப்லா மஸ்ஜித் லொக்கேட்டரு பயன்படுத்துங்க அவங்களோட இதை. சிங்கப்பூர் ரேடியோ அது.